வடக்கு மாகாண பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களம் மற்றும் கலாச்சார அலுவல்கள் திணைக்களத்தின் அனுசரணையுடன் மன்னார் பிரதேச செயலகமும் கலாச்சார பேரவையும் இணைந்து ஏற்பாடு செய்த மன்னார் பிரதேச கலாச்சார விழா நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை மாலை மன்னார் நகரசபை மண்டபத்தில் இடம்பெற்றது. மன்னார் நகர பிரதேச செயலாளர் மனோகரன் பிரதீப் தலைமையில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. இதன்போது சர்வமத தலைவர்கள் கலந்து கொண்டதுடன் பிரதம விருந்தினராக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க. கனகேஸ்வரன் மற்றும் விருந்தினர்களாக மேலதிக மாவட்ட செயலாளர் நிர்வாகம் ஜே. பரந்தாமன், மேலதிக மாவட்ட செயலாளர் காணி எம். ஸ்ரீகந்தகுமார், வடமாகாண பண்பாட்டு அலுவல்கள் திணைக்கள பிரதி பணிப்பாளர் திருமதி லாகினி நிருபராஜ், மன்னார் கமநல சேவைகள் திணைக்கள உதவி ஆணையாளர் ஏ. மரின்குமார், கலாபூஷணம் ஜோன் பொஸ்கோ ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக விருந்தினர்கள் கலாச்சார பேரணியினூடாக மன்னார் நகரசபை மண்டபம் வரையில் மங்கள வாத்திய இசை முழக்கத்துடன் அழைத்து வரப்பட்டனர். பின்னர் நகரசபை மண்டபத்தில் கலாச்சார நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் பரிசளிப்பு நிகழ்வு மற்றும் கலைஞர்களை கௌரவிக்கும் நிகழ்வும் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.